பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்துடன் மதுரை மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தும் இந்த புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெருமகிழ்ச்சி அடைகிறேன்னா உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னா, மதுரையிலேயே பிறந்தது மட்டும்தான் நான் வந்து காரைக்குடியில், மற்றபடி என்னுடைய இளமை காலம் என்பது முழுக்க மதுரை தான். மதுரையை தவிர எனக்கு வேறு ஊரே தெரியாது. எப்படி நமக்கு வந்து பெங்களூருக்கு மேலே இருக்க எல்லாருமே சேட்டுன்னு கூப்பிடுற மாதிரி பெங்களூருக்கு மேலே பேசுகிறது எல்லாமே ஹிந்தின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண மதுரைக்காரனா. இங்கேயே தான் கல்லூரி, இங்கேயே தான் பள்ளிக்கூடம் பன்னெண்டு வருஷம், அதுக்கப்புறம் இங்கேயே கல்லூரி, இங்கேயே முதுகலை அப்படின்னு மதுரையை தவிர வேறொரு நகரம் அறியாமல் வளர்ந்த ஒருத்தனா இன்னைக்கு இந்த புத்தக திருவிழா கலந்து கொள்ள நிஜமாவே மகிழ்கிறேன், நிஜமாவே மகிழ்கிறேன். அழு அழுத்துவதற்கான காரணம், கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலம் கழித்து மதுரையினுடைய புத்தக திருவிழாவில் நான் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி பதினோரு வருஷம் நான் பேசினேன். அது எப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த புத்தக திருவிழாக்களுக்கு முதலில் நாம் இந்த தமிழ்நாடு அரசுக்கு பெருவாரியாக நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் தான் இந்த நான்காண்டு காலத்துக்குள்ள தமிழகத்தில் இருக்கும் சின்ன சின்ன ஊர்களிலெல்லாம் இந்த புத்தக திருவிழாக்களை கொண்டு போய் சேர்த்தது. ஏன்னா மதுரையை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியாது, மதுரை வந்து சென்னை புத்தக கண்காட்சிக்கு அப்புறம் மதுரையில் தான் புத்தக கண்காட்சி நடந்துச்சு. அதற்கு பிறகு இன்றைக்கி வந்து அவ்வளவு சின்ன ஊரில் பூரா வந்து இந்த புத்தக திருவிழாக்கள் போய் சேர்ந்ததுக்கான காரணம் இந்த நான்காண்டு காலமாக இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு தான். அதுவும் நான் போன மாதம் வந்து நாகப்பட்டினத்துக்கு போயிருந்தேன். நாகப்பட்டினம் புத்தக திருவிழாவுக்கு. அது எப்படின்னா நிஜமாவே திருவிழா. நாகப்பட்டினத்தில் வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட் வேறு கிடையாதா? கடலுக்கு போகிறது, மீன் பிடிக்கிறது, மீன் விற்கிறத தவிர வேறு இல்லை. அங்கே ஒரு புத்தக திருவிழான்னு ஒன்று இந்த வருஷம் அதனுடைய மாவட்ட ஆட்சியர், நம்முடைய இந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் போல் அவ்வளவு நேர்த்தியான ஏற்பாடுகளில் பண்ணி ஒரு புத்தக திருவிழா தினசரி எத்தனை மணிக்கு நாகப்பட்டினத்தில் முடியும்னா ராத்திரி பதினோரு மணிக்கு முடியும். பதினோரு மணிக்கு என்னென்னா கிட்டத்தட்ட வெளியே அனுப்பணும் எல்லாரையும், இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு வாங்க அப்படின்னு. அப்படி பத்து நாளும் நடந்ததுக்கான காரணம் அந்த ஊருக்கு அது ரொம்ப புதுசு. இது மதுரையில் தொடர்ந்து நிகழ்ந்து கொடுக்கும்போது நாகப்பட்டினத்தில் நான் போய் பேசியிருக்கேன், ஓசூர் பேசியிருக்கேன், இந்த பக்கம் சென்னை காஞ்சிபுரம் பேசியிருக்கேன், நாகப்பட்டினம் திருவாரூர் பேசியிருக்கேன். ஆனால் மதுரைக்கு மட்டும் பேச என்னை கூப்பிட்டதே கிடையாது. எப்படின்னா ஓசூர்லேருந்து மேயர் சத்யான்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் பிரகாஷ் எம்எல்ஏ, அவர்கள் ரெண்டு பேரும் என்னை வந்து வருடத்துக்கு ஒரு முறை தவறாமல் கண்டிப்பாக கூட்டம் பேச கூப்பிடுவாங்க.
அதே போல் நாகப்பட்டினம் திருவாரூரில் நம்ம மன்னை நாராயணசாமியோட பேரன் தான் இருக்கார். அவர் விடாமல் கூப்பிடுவார். எனக்கும் மன்னைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை, எனக்கும் ஓசூர் சத்யாவுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை, எனக்கும் காஞ்சிபுரத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை, எனக்கும் தஞ்சாவூருக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை, எனக்கும் திருச்சியில் நேரண்ணனுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆனால் இப்படி தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலையும் பேச கூடுவாங்க. ஆனால் ஒரு பொழுதும் மதுரையிலிருந்து மூர்த்தி அண்ணனோ சிவகங்கையிலிருந்து பெரியர் அவரோ கூப்பிட்டு என்னை கூப்பிட்டதே கிடையாது. ரெண்டு மாவட்ட செயலரும். நான் நினச்சிக்குவேன், என்னடா ஊரில் தமிழ்நாடு பூரா கூப்பிடுறாங்க, நம்மளை மதுரையிலையும் சிவகங்கையிலையும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க எப்படின்னு நினச்சா, என்னை சிவகங்கைக்காரன் காரைக்குடிக்காரன் நினச்சி மதுரை கூப்பிடாது, மதுரைக்காரன் நினச்சி காரைக்குடி கூப்பிடாது என்னைய. சரி, அவங்க கூப்பிட்டுக்குவாங்க போலக்குன்னு நினச்சிக்கிட்டு. இதை நான் வந்து போன தடவை கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஆரம்பித்தப்போ சொன்ன உடனே இதை யாரோ கலெக்டர்கிட்ட போய் சொல்லி, கலெக்டர் ஒருத்தன் மேடை போட்டு நம்மளை திட்டுறான், அவனை கூப்பிட்டுருங்கன்னு இந்த வருஷம் புத்தக திருவிழாவுக்கு முதல்ல எழுதின பேர் கரு பழனியப்பன் எழுதியிருப்பார் அவர். அதில் இந்த புத்தக திருவிழாவாக இந்த சொல்ல ஆக்குனது இருக்குல்ல, அது எங்கேருந்து வந்தது அப்படின்னா, குற்றாலத்தில் சாரல் விழா அப்படின்னு ஒன்று கொண்டாடப்படும். ஒவ்வொரு வருஷமும் சீசன் ஆரம்பிக்கும் போது ஜூலை மாதத்தில் தமிழ்நாடு அரசு அந்த விழாவை நடத்தும், சாரல் விழான்னு. குற்றாலத்துடைய சிறப்பு சாரல் தானே. ஆனால் அந்த சாரல் விழா நடக்கிற அன்னைக்கு மட்டும் சாரலே விழுகாது, அப்படி வெயில் அடிக்கும். இதை ஒரு தடவை கலைஞர்கிட்ட போய், ஐயா நம்ம சாரல் விழா நடத்துகிறோம், முதல் நாள் சாரல் விழுகுது, அடுத்த நாள் விழுகுது, நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துகிற அன்னைக்கு மட்டும் சாரல் விழுக மாட்டேங்குது அப்படின்னோடனே கலைஞர் ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்துட்டு ஆ அப்படின்னாராம். ஆன்னா இப்போ எய்த்தாப்புல அவன் வாங்க போகிறான்னு அர்த்தம். அவர் சொன்னாராம், ஏண்டா ஊர் ஏயா ஊரெல்லாம் பத்திரிக்கை அடிச்சு சாரல் விழா சாரல் விழா சாரல் விழானா எப்படியா சாரல் விழுகும், முதல்ல அது சாரல் திருவிழான்னு மாத்துங்க ஏன்னாராம். அப்படித்தான் குற்றாலத்தில் சாரல் விழா வந்து சாரல் திருவிழாவானுச்சு. அப்படி சாரல் திருவிழாவான மாதிரி தமிழ்நாட்டில் சென்னையில் புத்தக கண்காட்சியாக இருந்ததை புத்தகத்தை வந்து வெறுமன கண்காட்சி மாதிரி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறனால இன்னொரு சொல் வேணுங்கிறதுக்காக மதுரையில் தான் முத முதல்ல இதை புத்தக திருவிழான்னு வச்சுட்டாங்க முத முதல்ல. ஏன்னா இது ஒரு கொண்டாட்டமாக மாற்றுறது முக்கியம். ஏங்க ஏற்கனவே கண்காட்சின்னு வச்சாலே வந்து பார்த்துட்டு அப்பளம் சாப்பிட்டு போயிடுறாங்க, புத்தகம் வாங்க மாட்டேங்கிறாங்க. இதில் திருவிழான்னு வச்சா என்னங்க ஆகும் அப்படின்னா, திருவிழான்னு வைக்கிறதான் சரி, இங்கே முதல்ல புத்தகம் வாங்க வர்ற ஆள் வாங்க வேண்டே வேண்டாம். இங்கே புத்தகம் வாங்கினா மகிழ்ச்சி, புத்தகம் படித்தா மகிழ்ச்சி, புத்தகம் வாங்கினா ரொம்ப மகிழ்ச்சி. புத்தகமே வாங்கலை சும்மா ஒருத்தன் உள்ளே வர்றான் அப்படின்னா அவன் தான் ரொம்ப முக்கியம், அவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அவனுக்கு இங்கே வேலையே கிடையாது. படிக்கிற ஆளுக்கு வேலை இருக்குது, புத்தகம் வாங்கணும் கரெக்டாக. படிக்கிறதுல ஆர்வமாக இருக்க ஆளுக்கு வந்து சேருவான். ஆனால் என் படிக்கிறதுல ஆர்வமே இல்லாத ஒருத்தன் ஒரு திருவிழா நடக்குதுடா சும்மா போய் பார்ப்போன்னு வர்றான் பார்த்தீங்களா, அவனை ரொம்ப நல்லா வச்சுக்கணும். ஏன்னா அவன் தான் சும்மா இங்கே வர்றான், அவன் தான் அடுத்த வருஷம் வாசகனாக மாற போகிறவன், அவன் தான் அதுக்கு அடுத்த வருஷம் படிப்பாளியாக இருக்க போகிறவன், அவன் தான் விடாமல் வந்து திருவிழாவுக்கு வரப்போகிறான். அதனால திருவிழா போல் நடத்தணும்னா தான் அதுக்கு அவன்லாம் வருவான். இப்போ நம்ம இவ்வளோ பேர் இருக்கோம். மதுரை ஒரு திருவிழாக்களின் நகரம், சரியா? அழகர் ஆற்றுல இறங்குறாரு, அஞ்சு லட்சம் பேர் இந்த வருஷம் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. எட்டு லட்சம் பேர் மூணு மணி நேரத்துக்குள்ள ஒரு இடத்துல கூடி எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் கலைகிற ஒரே ஒரு திருவிழா அழகர் ஆத்துல இறங்குறது தான். அத்தனை சாதிக்காரர்களும் அத்தனை மதத்துக்காரர்களும் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. அதுல எத்தனை பேர் அழகரை பார்த்தான், எத்தனை பேர் அழகரை கும்பிட்டான், எத்தனை பேர் அழகர் பச்சைப்பட்டு உடுத்தியிருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டான்? எதுவும் கிடையாது. அது ஒரு திருவிழா. அங்கே போயிடணும், அன்னைக்கு அந்த இடத்துல இருந்துடணும், அங்கே ஒரு கூட்டம் கூடிடணும். எதுக்கு கூட்டம்? கூட்டம் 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 பார்க்க கூட்டம் கூட்டம் கூட்டம். மனுஷங்க கூடினா அந்த இடத்துல மனுஷன் கூட விரும்புவான். எதுக்குப்பா கூட்டம் தெரியல, எல்லாரும் கூட்டமாக நிற்கிறாங்க அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கும் ரோட்டில் பத்து பேர் நின்னா பைக்கில் போகிற ஒருத்தன் நிப்பாட்டி என்னன்னு கேட்குறான். அவனுக்கு என்ன இருக்கு? மதுரையில் கண்டிப்பாக கேட்பான். பக்கத்தில் ஒருத்தன் போனால் நிப்பாட்டுவான், ஏய் அங்கே ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க நீ போற அப்படிமா. அப்போ இங்கே கூட்டமாக இருந்தால் உடனே நிற்பாங்க. அப்போ கூட்டம் எங்கே வரும்? திருவிழாவுக்கு வரும். அப்படி திருவிழா போல ஒரு புத்தக திருவிழாவை நடத்துவது என்பது மதுரை தொடங்கியது. இன்னைக்கு தமிழ்நாடு பூராவும் அந்த புத்தக திருவிழாக்கள் கொண்டாட்டமாக நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த புத்தகம் படிப்பதை பற்றியும் புத்தகம் வாங்குவதை பற்றியும் தொடர்ந்து எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அவசியம் படிங்கன்னு சொல்கிறோம். படிக்கிற பழக்கம் வந்து அதன் பிறகு வாங்குகிற வலு வரும். புத்தகம் வாங்கு படிக்கிற இடத்துலேருந்து வாங்குகிற இடங்கிறது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். பணம் சம்பாரிச்சு நான் புத்தகம் வாங்குற ஆரம்பித்த காலத்தில் இளம் வயதில் என் வீட்டுக்கு பக்கத்தில் கோபால் பீடா ஸ்டால்னு ஒன்று இருந்துச்சு மதுரை சிம்மக்கல்ல. அது ஒரு வெத்தலைப்பாக்கு கடை. அந்த வெத்தலைப்பாக்கு கடையில் தமிழ்நாட்டிலிருந்து வரும் அத்தனை பத்திரிகைகளும் அங்கே இருக்கும். ஆங்கிலம், இந்தி, தமிழ் அத்தனை பத்திரிகைகள் இருக்கும். நான் அசைடுன்னு ஒரு பத்திரிகைக்கு பேர் நான் அங்கே தான் பார்க்குறேன். அப்போ வீக் சண்டே அதுதான் பாப்புலராக இருந்தப்ப ஒரு பத்திரிகை தொங்குது, அதுக்கு பேர் அசைடு. அசைடுங்கிறது நான் இலக்கியத்தில் ட்ராமாவில் ரெண்டு பேரும் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஓரமாக சொல்ல வந்த கருத்தை ஆடியன்ஸுக்கு சொல்லுவான், மைண்ட் வாய்ஸு. அதுக்கு வந்து அசைடுன்னு போட்டு எழுதியிருக்கோம். ஒரு பத்திரிகைக்கு பேர் அசைடுன்னு இருக்கே அப்படின்னு பேரை பார்த்து அந்த டி பீடா ஸ்டாலில் நின்று அந்த பத்திரிகையை எடுத்து படிச்சிட முடியும். தொடர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா பத்திரிகைகளும் வாங்கப்பட்டன. தினசரி ஒரு பத்திரிகை வரும், சாவி, குங்குமம், குமுதம், இதயம் பேசுகிறது, முத்தாரம்னு. நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பாலமித்ரா, அம்புலி மாமா, ராணி காமிக்ஸ் அப்படின்னு இது வரும். இத்தனை பத்திரிகைகள் வீட்டில் வாங்கினதுனால அந்த கடைக்காரரு ஒரு சின்ன சலுகை எங்களுக்கு கொடுத்துருந்தார், எனக்கு என் தம்பிக்கும். என்ன அப்படின்னா, யா கடைக்கு போனாலும் எந்த பத்திரிகை வேணாலும் உருவி அங்கேயே நின்று கசக்காமல் பார்க்கணும், படிக்கணும். கசக்காமல் படிக்கிறதுக்கு எங்களுக்கு புத்தகத்தை கையால் தெரியுங்கிறதுனால வீட்டில் அத்தனை பத்திரிக்கை வாங்கினதுனால கசக்காமல் வச்சிருவோம், படிக்க வச்சுருவாரு. அப்படி எல்லா பத்திரிகைகளையும் அப்படி கோபால் பீடா ஸ்டாலில் தான் போய் படிக்க ஆரம்பிச்சோம். படிக்க ஆரம்பித்த பொழுது எங்களுக்கு நல்வாய்ப்பாக என்ன அமைச்சு அப்படின்னா, மதுரையில் பிறந்தவனுக்கு இருக்க ஒரே பொழுதுபோக்கு என்னது? புரியல. சினிமா. மதுரையில் வர மற்ற ஆள் எல்லாம் வெளியூர்லேருந்து வருவாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்குறேன், காந்தி மியூசியம் பார்க்குறேன், அழகர் கோயில் பார்க்குறேன்னு. மதுரையில் இருக்க யாருமே அது பார்த்துருக்க மாட்டாங்க. மதுரையில் இருக்க ஒருத்தர் கூப்பிட்டு மீனாட்சி அம்மன் எப்போ கோயிலுக்கு எப்போ போனேன் அப்படின்னா அப்படியே யோசிப்பான். எப்போ போனேன் அப்படின்னா அது எப்போ ஒரு ஆறு வருஷம் முன்னாடி தஞ்சாவூர்லேருந்து எங்கள் மாமா வந்திருந்தார், அவரை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க, அப்போ போனேன்னு யோசிக்கிறது மாதிரி தான் இருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மதுரைக்காரனுக்கு. காந்தி மியூசியம் எந்த பக்கம் இருக்குன்னே பல பேருக்கு தெரியாது, காந்தி மியூசியம் அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கிற பொழுதுபோக்கு இடங்கள் எல்லாம் மதுரைக்காரனுக்கு பொழுதுபோக்கு இடங்கள் இல்லை, அவனுக்கு ஒரே பொழுதுபோக்கு இடம் திரையரங்கம் மட்டும்தான். அப்போ என் தந்தையோட பழக்கம் இருந்துச்சு என்ன அப்படின்னா, படத்துக்கு போகணும்னு சொன்னால் உடனே காசு எடுத்து கொடுப்பாங்க. என்ன படம் பார்க்கணும் கேள்வி இல்லை, நேத்தான படத்துக்கு போனங்கிற கேள்வி இல்லை. அதே போல் ஒரு குணம் இருந்துச்சு என் தந்தைக்கு. புத்தகம் வாங்கணும்னு சொன்னால் பத்து ரூபா எடுத்து கொடுப்பாங்க. என்ன புத்தகம் வாங்கணும் என்ன இதெல்லாம் கிடையாது, எது வேணாலும் நீ வாங்கலாம். பத்து ரூபாங்கிறது நீங்கள் பத்து ரூபாய் நினச்சக்கூடாது. அன்னைக்கு வந்து ஜெயகாந்தனுடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலக பக்கம் நானூற்றம்பது பக்கம் இருக்க புத்தகம் மூன்று ரூபா தான் வேலை மீனாட்சி புத்தக நிலையத்தில். நானூற்றம்பது பக்கம் இருந்தால் மூன்று ரூபா தான் இருக்கும். நான் பத்தாவது படிக்கும் போது ஒரு புத்தகத்துடைய விலை. ரொம்ப நல்ல அச்சு நல்ல தாளில் இருந்தால் நானூற்றம்பது ரூபா ப புத்தகம் உள்ள பக்கம், நானூற்றம்பது பக்கம் உள்ள புத்தகம் நாலு ரூபா இருக்கும் விலை. அப்படி பத்து ரூபா கொடுப்பாங்க. பத்து ரூபா கொடுத்தா ஒரு புத்தகம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து என் தந்தையிட்ட காட்டணும் என்ன புத்தகம் வாங்கணும்னு. அந்த புத்தகம் வாங்கி படிக்கும்போது பார்க்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு சிந்தனைக்கு உரிய புத்தகமாக இருக்காது. நான் எதில் ஆரம்பிச்சிருப்பேன்? நான் தமிழ்வாணனில் ஆரம்பிச்சிருப்பேன். தமிழ்வாணன் புத்தகத்தை பார்த்தா என் தந்தைக்கு என்ன தோணும்? என்னடா இதை இதை வாங்கிட்டு வந்திருக்கான்னு தோணும். ஆனால் அதை ஒரு நாள் வெளிப்படுத்தினதில்லை. அது நான் தேர்ந்தெடுத்தது. சிரிச்சுட்டு கொடுத்துருவாங்க. அது நான் முடிவு பண்ணது. அப்போ நானே படித்து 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 ஒரு இடத்துக்கு தாண்டி அடுத்த புது புது எழுத்தாளர்களுக்கு வர்றேன். ஒரு நாளும் எனக்கு யாருமே ரெக்கமெண்ட் பண்ணல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த புத்தகத்தை வாங்கும் திறன் எனக்கு கிடையாது. என் தந்தைக்கு இருந்துச்சு, என்னை அனுமதிச்சார். அதுக்கப்புறம் மதுரையில் சிம்மக்கல்ல இருக்க மாவட்ட மைய நூலகம் ஒன்று தான் வழி. மாவட்ட மைய நூலகம் அப்போ இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் பணம் சம்பாதிக்க தொடங்கி புத்தகம் வாங்க வாய்ப்பு அமையுது. படிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இப்போ எல்லா புத்தகங்களையும் நாமே வாங்கலாம். நம்ம வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான மனிதர்களாக எப்போ இருப்போம் அப்படின்னா, ஒரு புத்தகத்துடைய அட்டையை பார்த்து அது பிடிச்சி உள்ள தடவி விலை யோசிக்காமல் ஒரு புத்தகத்தை நீங்கள் வாங்கிட முடியும்னா உங்களோட மகிழ்ச்சியான மனிதர் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அது நானூற்றம்பது ரூபா பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. அதுக்கு பில்லு போடும்போது தான் தெரியும் நானூற்றம்பது ரூபாயின்னு. அந்த இடம் வரும் பொழுது இயல்பாக என்ன ஆகுறதுன்னா, படிப்பு குறைஞ்சு புத்தகம் அதிகமாயிருது. வாங்கிய புத்தகமெல்லாம் படிக்கிறோமா? இல்லை. ஆனால் வாங்கிட்டே இருக்கோம். வீடு என்ன சொல்லுது? இந்த வருஷம் புத்தக திருவிழாவில் போய் புத்தகம் வாங்குறீங்களே, போன வருஷம் புத்தகமெல்லாம் படிச்சிட்டீங்களாங்கிறதான் முதல் கேள்வியாக இருக்கும். சரி, அது பரவாயில்ல. அதை கேட்கறது கணவனோ மனைவியோ. மனைவி புத்தகம் படிக்கிறவளா இருந்தால் கணவன் கேட்பான், கணவன் படிக்கிறவளா இருந்தால் மனைவி கேட்பா, படிச்சிட்டீங்களா படிச்சிட்டீங்களான்னு. ஆ ஆன்ட்டு நடத்தணும். இதுக்கிடையில் நீங்கள் ஒரு புத்தகலை மாதிரி வச்சிடணும் வீட்டில்.
புத்தக அலமாரி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? வீடு வாங்கிடணும். அது ரொம்ப முக்கியம். இல்லாட்டினா வாடகை வீட்டுக்கு வாடகை வீடு புத்தகத்தை தூக்குற மாதிரி துன்பம் உலகத்தில் கிடையாது. முதல்ல எதை கழிச்சு கட்டிட்டு போகலாம்னு வீட்டில் சொல்லுவாங்கன்னா அந்த புத்தகத்தை போட்டு போயிடலாமே, இதை தூக்கிட்டு போய் என்ன செய்யறதுன்னு. அதனால முதல்ல வீடு வாங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். இப்போ அந்த புத்தகத்தை அபரிதமாக வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது மனைவியோ கணவனோ உறவுக்காரர்களோ கேட்கும் கேள்வி போய் வீட்டுக்கு யார் வந்தாலும் ஏன் சார் எல்லாமே படிச்சிட்டீங்களாம்பா. நமக்கு புத்தகம் படிக்கிற பழம் இருக்குது, பழக்கம் இருக்குது, படிக்கிறோம், இன்றைக்கும் படிக்கிறோம் காலையில். ஆனால் நம்ம படிச்சே முடிக்க முடியாத அளவு புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சுட்டோம். ஏன்னா அது புத்தகத்தின் மேல் இருந்த பிரியத்தினால. நான் அப்படி என்கிட்ட கேட்பாங்க வந்து, ஏன் சார் எல்லா புத்தகமும் படிச்சிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்பான். நான் கேட்டேன்னு கேட்பேன், நீ உன் வீட்டில் வாங்கி வச்சிருக்க எல்லா பொருளையும் பயன்படுத்திட்டியா அப்படின்னு. நம்ம வீட்டில் எவ்வளோ பொருள் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாத்தையும் பயன்படுத்திட்டோமா? எல்லார் வீட்லையும் ஒரு பொருள் இருக்கும். ரொம்ப எளிய பொருள் சொல்கிறேன், ஐநூறுரூவாய்க்கு ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்று இருக்கும். யாராவது அயன் பண்ணுறோமா? ஒரு ஐம்பது வயசு ஆளாக இருந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தையல் மிஷின் இருக்கும். அந்த தையல் மிஷின் கடைசியாக எப்போ தச்சோன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஒருவேளை முப்பது வயசாக இருந்தால் நீங்கள் நல்லா சம்பாரித்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ரெண்டு டிவி இருக்கும். அந்த ரெண்டு டிவி வச்சு என்ன பண்ண போகிறோம்? அது எப்போதுமே கேள்வி கேட்காத சொந்தக்காரன் உங்கள் வீட்டில் புத்தகம் இருந்தால் மட்டும் வந்து கேட்பான், ஏன் சார் எல்லாத்தையும் படிச்சிட்டீங்களா அப்படின்னு. புத்தகம் என்பது நான் உங்களுக்கு சொல்கிறேன், வந்து உட்கார்ந்துருக்கேன் நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு தீவிரமான வாசகர்கள். புத்தகம் என்பது படிப்பதற்கல்ல, வாங்குவதற்கு. அது படிக்கப்படுமா? படிக்கப்படும். எந்த புத்தகமும் படிக்கப்படும். நம்மளால் படிக்கப்படலைன்னா இன்னொருத்தரால் படிக்கப்படும். அடுத்த வருஷம் படிக்கப்படலைன்னா அதுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு படிக்கப்படும். அஞ்சு வருஷம் கழிச்சு இல்லைன்னா பத்து வருஷம் கழிச்சு படிக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக படிக்கப்படும். அதனால் எவராவது ஒருவர் படிப்பதற்கு நீங்கள் இன்னைக்கு புத்தகத்தை வாங்கிட்டே இருங்க. என் வீட்டில் ஒரு புத்தகம் இருந்துச்சு, ரொம்ப பழைய புத்தகம். என் தந்தை வாங்கி படிச்சிருந்தது. பின்னாளில் அவர் தொழில் ரீதியாக பரபரப்பு வாழ்க்கைக்கு போன பிறகு புத்தகம் படிக்கும் குறைஞ்ச காலகட்டம் இருந்துச்சு. இப்போ திருப்பி மறுபடியும் ஓய்வுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க வாங்கி இந்த ஒரு புத்தகம், அதை பிரித்து பார்த்தா அந்த புத்தகத்துடைய விலை ஒரு ரூபா. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என் தந்தை வாங்கின புத்தகம். அது பதிப்புக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். என் தந்தை வாங்கின அறுபத்தெட்டில். அந்த புத்தகம் எப்போ என் கைக்கு வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வருது. அறுபத்தெட்டுலேருந்து எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சு அந்த புத்தகம் என் கைக்கு வருது. அந்த புத்தகத்தை ரொம்ப பத்திர பொக்கிஷமாக நான் வச்சு வச்சிருக்கேன். அது எதுனா வாசுபா மாணிக்கம் எழுதின திருக்குறளுக்கான ஒரு உரை. அந்த புத்தகம் பின்னாடிலாம் வந்துருச்சா? வந்துருச்சு. பின்னாடி பூபார் பிரசுரத்தில் இருக்குது. இன்னைக்கு பூபார் பிரசுரத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த புத்தகம் இருக்குது. ஆனால் அந்த சின்ன அளவில் இருக்க புத்தகத்தில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, அந்த திருக்குறள் உரைக்கு எழுதியிருக்க புத்தகத்தை பிரிச்சிங்கன்னா அதில் திருக்குறளே இருக்காது.
நான் முதல்ல அது திருக்குறள் நினைச்சேன் படித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அது ஏழு சீரில் அப்படியே எழுதியிருக்க உரைன்னு. என் அலுவலகத்துக்கு வந்த பொழுது கவிஞர் யுகபாரதி அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்துட்டு பிரிச்சாரு. பிரித்து பார்த்துட்டு, என்னங்க இதில் உரையே இல்லை அப்படின்னாரு. ஏன்னா அதிகாரம் இருக்குது, அதிகாரத்துக்கு கீழே பத்து தான் இருக்குது, அடுத்த அதிகாரம் அடுத்த பத்து இருக்குது. அப்புறம் தான் என்னென்னா அது வெறுமனை எப்படி வள்ளுவர் வந்து ஏழு சீரில் வந்து குறள் எழுதினாரோ, அளவிலாதன் அளவிலா அளவலாத அளவலாதவன் வாழ்க்கை ஓகே எப்படி இருக்கும் அப்படின்னு, ஒருத்தரோட கலந்து பழகாத வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, குளவளா கோடின்றி நீதற்று அப்படிம்பாரு. ஒரு கரை இல்லாத குளம் எப்படி கெட்டு போகுமோ அப்படி எல்லாரோடையும் கலந்து பழகாதவனுடைய வாழ்வு பெருகவே பெருகாது எழுதியிருப்பார். வாசுப்ப மாணிக்கம் ஒருத்தர் தான் கலந்து பழகாதவன் வாழ்க்கை பெருகாதுன்னு எழுதுறாரு. மற்ற எல்லாரும் உற்றார் உறவினரோடு எழுதுவாங்க. வாசுப்பா மாணிக்கம் மட்டும்தான், அந்த மூதறிஞர் மட்டும்தான் அந்த குறளுக்கு அளவலாக இல்லாதான் வாழ்க்கைன்னு எழுதும்போது கீழே வந்து கலந்து பழகாதவன் வாழ்க்கை பெருகாதுன்னு எழுதினார். படிப்பு என்ன செய்யும்? எல்லாரோடையும் கலந்து பழக வைக்கும். ஏன் எப்படி கலந்து பழகணும்? அவன் யாரு, என்ன ஜாதி, அறிவு, படிப்பு, மதம், எதை பற்றியும் இல்லை, சும்மா ஒருத்தனும் கலந்து பழகணும். ஏன் பொது இடத்துல இப்படி கூட ஆசைப்படுறோம்? ஏன் கூட்டம் பார்த்தோன்னு நம்ம நிற்கிறோம்? ஏன் கூட்டம் பார்த்த இடத்துல போய் கூடி அவசரமாக நிற்கிறோம்? ஏன் திருவிழா கொண்டாடுறோம்? ஏன் அழகரை பார்க்காம அழகர் ஆற்றுல இருக்க அஞ்சு லட்சம் பேரில் ஒரு ஆளாக போகிறோம் அப்படின்னா, மனுஷன் கலந்து பழக விரும்புகிறான். கலந்து பழகுவது தான் மனித வாழ்வின் நோக்கம். கலந்து பழகுனா தான் பெருகும்னு சொல்கிறது வந்து வாசுப மாணிக்கம் எதை சொல்கிறாரு? நீங்கள் கலந்து பழகுனா அன்பு பெருகும், கலந்து பழகுனா அறிவு பெருகும், கலந்து பழகுனா பணம் பெருகும், பணம் பெருகுனா மறுபடியும் உன்னுடைய கொடுக்கும் தன்மை பெருகும், கொடுக்கும் தன்மை பெருகுனா அன்பு பெருகும். இப்படி எல்லாமே ஒன்னோடு ஒன்று இன்டர்லாக்கிங்காக மனித வாழ்வுக்கு பெருக்கம் வேணும்னா கலந்து பழகணும்னு சொல்கிறாரு. அவர் ஒருத்தர் தான் அதை கலந்து பழகுதல்னு சொன்னார். நம்ம ஐயா நான் வரும்போது தொடர்ச்சியாக திருக்குறள் பேசிக்கிட்டு இருந்தார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, எழுத்துக்கெல்லாம் அகர முதல் போல உலகத்துக்கு பகலவன். எழுத்துக்கெல்லாம் எது முதல்ல? அகர முதல்ல. வாசுப்பா மாணிக்கம் மட்டும்தான் எழுதுறாரு, எழுத்துக்கெல்லாம் அகர ஒலி முதல் போல அப்படின்னு. எல்லா மொழியிலையும் ஆங்கிற எழுத்து முதல் கிடையாது, ஆங்கிற ஒலி தான் முதல். அது ஆங்கிலமோ இந்தியோ தமிழோ துளு துருக்கியோ எந்த மொழியாக இருந்தாலும் மொழிகளுக்கெல்லாம் அகர ஒலி முதல் போல, அகர முதல் போல இல்லை. அகர முதல எழுத்தெல்லாம் சொன்னா என்ன, அகர ஒலி தான் முதல்னு வாசுப்பாங்கிற மூதறிஞர் தான் எழுதுறாரு.
நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்னு ஒரு குறள் உண்டு. நெடுநீர்னா ஒரு காரியத்தை நீட்டிச்சு செய்கிறது. பத்து நிமிஷத்தில் முடிகிற வேலையை அரை மணி நேரம் செய்கிறது, ஒரு மணி நேரம் செய்கிறது. இதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சார்மா, முடிக்கவே மாட்டான் அந்த வேலையை. நெடுநீர். மறவினா மறதி. நெடுநீர் மறவி. மடினா சோம்பல். அந்த சொல் இப்போ மலையாளத்தில் இப்பவும் இருக்குது, மடிங்கிற சொல். நெடுநீர் மறவி மடி துயில். துயில்ங்கிறது என்னது? துயில்ங்கிறது தூங்குறது இல்லை, துயில்ங்கிறது தூக்க நிலை, தூக்குறது உறக்கம். அதனால தான் உழைப்பாளி உறக்கம் கொள்றான், மன்னன் துயில் கொள்றான். மன்னனுக்கு தூக்கம் வராது, ஏன்னா உடல் உழைக்கல.